இப்போ அடுத்து தெய்வம் தெய்வம் நிறைய செயல்கள், அதெல்லாம் எல்லாட்டையும் பரிமாறிக்கணும் தான். இதெல்லாம் தெரியாது மக்களுக்கெல்லாம். அதனால் வந்து இதை சொல்கிறதுக்கும் இப்போ அப்படிப்பட்ட அனந்தர்கள்லாம் இல்லை. ஏன்னா அவங்களும் அந்த காலத்தில் இப்போ வந்தவங்க இருக்கிறாங்க, அந்த காலத்தில் வந்த அனந்தர்கள் சொல்கிறேன். ஒரு முறை என்னாச்சுன்னா, கிருஷ்ணன் செட்டியார், மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார், அவர் வந்து தெய்வத்தோட பிள்ளை ஆயிட்டார். அவர் வந்து ஊருக்கு போக வர இருக்கும்போது அவங்க ஊர்லேருந்து கும்பலாக வருவாங்களாம். அதில் இத்தனை பேர் டிக்கெட்டு போ, அப்போல்லாம் பஸ்ஸோ வேன்னு தெரில, இத்தனை பேர் டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் வந்து வர்றாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு அனந்தர் வீட்டுக்கு. அவங்க மனைவி வீட்டில் இருக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க, அவங்கெல்லாம் ரெடியாக தயாராகும்போது ஆலயத்துக்கு வர்றதுக்கு, தெய்வத்தை தரிசனம் பண்ண ஆலயத்துக்கு வர்றதுக்கு தயாராகிறாங்க. அவங்க அங்கே வீட்டில் எழுதியிருந்துதான், எண்ணம் போல் செயல் அப்படின்னு எழுதியிருந்துதான். கிருஷ்ணா, இது என்ன இது எண்ணம் போல் செயல், வாயில் மட்டும்தானா இல்லை செயலை மட்டும்தானா, படிக்கிறது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க கொஞ்சம் விவரமானவங்க போல். அக்கா இப்படிலாம் பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, தெய்வத்தை பற்றி தவறாலாம் நினைக்காதீங்க, அது வந்து சரி வராது, அப்புறம் எங்களுக்கு எங்களுக்கு கஷ்டமாயிடும், உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்போம் அப்படின்னு சொன்னோடனே, கோவப்படாதடா, அதெல்லாம் கோவப்படாத, சரி வா நானும் வரேன், எனக்கு டிக்கெட்டை போடு அப்படின்னோடனே இவங்களுக்கு நம்பவே முடியலையாம். ஏன்னா அவங்க அப்படி பேசுவாங்களாம். உடனே சரின்னு சொல்லி, அண்ணா அக்காவும் வராங்களாம், சேர்த்து ஒரு டிக்கெட்டை போடுங்க அப்படின்னு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக, ஏன்னா வராத வராங்களே, எல்லாம் சமைச்சு கிமைச்சு எடுத்துகிட்டு, அப்போல்லாம் அந்த காலத்தில் ஹோட்டல்லாம் ரொம்ப போக மாட்டாங்களாம், ச வீட்டிலே சமைச்சு கொண்டு வருவாங்களாம். அப்படியே வழியில் பசியாறிக்கிட்டு இப்படியே வருவாங்களாம். வந்த உடனே அந்த அம்மாவையும் அழைச்சிட்டு வந்து எல்லாம் ரெடி எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லோரும் குளிச்சுட்டு வந்து தெய்வத்தை முன்னாடி இருக்கிறாங்க. இந்த அம்மா தெய்வத்தை பார்த்தது தான் அப்படியே அந்த பார்வையிலேருந்து விட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க, தெய்வத்தை விட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க. இவன் தெய்வம் அப்படி பார்த்தாங்களாம். என்னடா இவன் எப்படி பார்த்துட்டு இருக்கிறா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை தெய்வமே, இந்த மாதிரி பேசக்கூடியவங்க இவ்வளோ காலமாக வரல, இன்றைக்கி வந்து என்னன்னு தெரியல வராங்க, இந்த அக்கா இதான் வந்தாங்க. சரி வரட்டும், புள்ள யார் வருது வரட்டுமே, பிள்ளைங்க தானே வருது அப்படின்னு பேசவும், என்ன இப்போ நீ என்ன சா பசியாருன, உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் அன்பாக கேட்கவும் அந்த அம்மாவுக்கு தாங்க முடியல. இவங்க உண்மையான தெய்வந்தான், நம்ம தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே காஷாயம் கொடுங்க அப்படின்னு கேட்குதான். தெய்வத்துக்கிட்ட பாருங்க எவ்வளோ அன்பு, காஷாயம் கொடுங்க அப்படின்னு கேட்டான். என்னடா எப்படி கேட்குறாவ, சரி எடு காஷாயம் கொடு எடு அப்படின்னு தெய்வம் காஷாயம் கட்டி விடுறாங்க. அவங்க திருக்கரத்தால் தான் கட்டுவாங்க காஷாயத்தை. ஒவ்வொருத்தர் கட்டுவாங்க, ஒவ்வொருத்தருக்கு கட்ட ஒருத்தர் யார் யாரும் கட்ட சொல்லுவாங்க. அப்போது அப்படி இருக்கும் பொழுது இவங்க பார்த்தாங்க, இந்த அம்மா வந்து நான் ச நான் போய் சமைக்கிறேன் தெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பனிமதி அம்மாட்ட கேட்குறாங்க. பனிமதி அம்மா சரி சமைச்சிருன்னு அவங்க விதவிதமாக சமைக்கிறாங்க தெய்வத்துக்கு. அப்புறம் மதிய பசிப்பாட்டில் பெரிய இலையை போட்டு எல்லாம் பரிமாறுறாங்க. தெய்வம் கேட்டால், என்னடி இது, இதை நான் இப்படி பண்ணி வச்சிருக்கிற, உங்கள் மக தான் சமைச்சாங்க எனக்கு தெரியாது அப்படின்ட்டாங்களாம் பனிமதி அம்மா. உங்கள் மக தான் வந்து சமைக்கிறாங்க அப்படின்னு. சரின்னு தெய்வம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படி கலக்கி, அவங்க ரொம்ப பசியாற மாட்டாங்க, சும்மா கையில் ஒரு அஞ்சு விரல் எவ்வளோ வருதோ அதை தான் பசியாறுவாங்க. அது ப அவங்க கரம் பட்டோடனே அந்த பசியாறுனதை அந்த மீதி அப்படியே இருக்குது, எடுத்து போட மனசு வரல. இந்த அம்மா வந்து பார்த்துட்டு நான் பசியாடுறேன் இதை, நான் பசியாடுறேன்னா அந்த அம்மா ஃபுல்லாக பசியாறிச்சான். பசியாறோன்னா அப்புறம் எல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்க. விட்டு வரமாட்டேன், சாலை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு அந்த அவங்க புருஷங்கிட்ட, அவங்க புருஷன் ஆயிரம் இருந்தாலும் இந்த மாதிரி இப்படி அடம் பிடிக்கக்கூடாது, ஒரு இடத்துக்கு வந்துட்டா வந்தோமா பார்த்தோமா தெய்வத்தை தரிசனம் பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன உனக்கு அப்படின்னா இந்த தாலி இருக்குதால் தானே நீ வந்து என்னை அதிகாரம் பண்ணுற அப்படி தாலியை கழட்டி போட்டாங்களாம். அப்புறம் எல்லோரும் கிருஷ்ணனாலாம் சேர்ந்து, அக்கா அதெல்லாம் தவறாக நினைக்காதீங்க, ஏன்னா வந்த உடனே இப்படி இருக்கும், சரி கொஞ்சம் கொஞ்சமாக போய் நீங்கள் தெய்வத்திட்ட இருந்துக்குங்க, நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க, தெய்வத்திட்ட நம்ம சொல்லிட்டு கிளம்ப நம்ம மறுபடியும் வரலாம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போனால் நின்று அப்படியே கண்ணீர் கொட்டுதான் அவங்களுக்கு தெய்வத்தை பார்த்த உடனே. என்ன இப்படி அழுகிறா அப்படின்னு தெய்வத்துக்கு தெரியுமில்ல, அந்த நினைவு பூரா ஒன்றிடுச்சு தெய்வத்துக்கிட்ட. தெய்வம்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, மனம் ஒன்றி போச்சு. அழா அழாத நல்லபடியாக நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு தெய்வம் ஆசீர்வதிக்கிறாங்க. சரின்னு மனம் இல்லாமல் அந்த அம்மா வராங்களாம். வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் அப்படி இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுது. போயிட்டா படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. படுத்த படுக்கை ஆகிட்டு தெய்வ நினைவாகவே மூலமந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கிருஷ்ணா கொஞ்சம் நீ வாயேன், இவ என்னன்னு தெரியல காஷாயெல்லாம் கேட்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்த வரேன்னு வந்துட்டாங்களாம். கிருஷ்ணன் கிருஷ்ணா காஷாயத்தை முத இடம் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு காஷாயத்தை. அவர் புரிஞ்சுக்கிட்டார் தெய்வ செயலை. அண்ணா நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க, முதல்ல காஷாயத்தை அக்கா கொடுங்க, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு வாங்கி கட்டி விட்டுட்டுக்கிறார் காஷாயத்தை. கட்டி விட்டு எல்லாரும் ஆளுங்கெல்லாம் நிற்கிறாங்க வழியில் எல்லாரும். ஏன்னா இந்த அம்மா புறப்படுற மாதிரி இருக்கிறாங்க. கிருஷ்ணா அந்த சேர் எடுத்து போடேன் அப்படின்னாங்களாம். அவர் புரிஞ்சுக்கிட்டார் தெய்வம் வருகை வந்தாச்சு அப்படின்னு. சேர் எடுத்து போட்டிருக்காங்க. தெய்வம் வந்துட்டாங்க, தெய்வம் வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா எல்லோருக்கும் நமஸ்காரம், நான் போகிறேன் அப்படின்னு அப்படியே அவங்க அடக்காயிட்டாங்க. இது மாதிரி அதிசயம் எங்கே நடக்கும்? எங் ஏன்னா இறுதி தருவாயில தெய்வம் வந்து காட்சி கொடுப்பது நிச்சயம். அவர்களுடைய எண்ணத்தில் இருந்தா, அவரவர் எண்ணத்தில் தெய்வத்தை வணங்கி இருந்தோமானா நிச்சயம் தெய்வம் வந்து காட்சி கொடுப்பாங்க. கண்ட இடத்துக்கெல்லாம் போனால் இந்த வாய் வராது. அவங்க வந்தாங்க, அது ஏன் நினச்சாங்க. அதுக்கப்புறம் மண் வரைவு பண்ணிட்டாங்க. அப்புறம் தெய்வத்திட்ட வந்து தெரிவித்தாங்க. நாற்பது கொண்டாடினாங்க வந்து, என் மகடா என்ன பண்ணுறது, தூள வரசு வாங்கியாச்சு அவ, சரி அப்படின்னு சொல்லி தெய்வம் சந்தோஷப்பட்டாங்களாம். இப்படி ஒரு செயல் எங்கேயாவது நடக்குமா?